அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது 3 தனித்தனி முக்கியமான வழிபாடுகள். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீப காலமாக கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் உடல் உபாதைகள் காக ஏதாவது எங்களுக்கு ஒரு எளிமையான வழிபாடு சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்ருக்குறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பயன்படக்கூடிய வகையில் மிக மிக எளிமையான 3 வழிபாடுகள் தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். இதில் சில வழிபாடுகள் நான் செஞ்சு எனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைச்சிருக்குது. நம்முடைய சேனலை ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறவங்களுக்கு அந்த நாராயணிய மந்திரம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை தவிர்த்து இன்னும் 2 வழிபாடுகள். அதில் முதல் வழிபாடுக்கு தேவையான முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. 6 6 விரலி மஞ்சள். இந்த வழிபாடை என்னைக்கு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று தான் செய்யணும். இதை வந்து காலையிலையா செய்யலாம், இல்லைனா வந்து மாலை நேரத்தில் செய்யலாம். முருகக் கடவுளை வழிபட்டுட்டு தான் இந்த வழிபாடை நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா நிறைய பேர் அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க ஹஸ்பண்டோட ஹெல்த் இஷ்யூஸுக்கு ரொம்ப ஒரு கஷ்டப்படுறாரு, வேதனைப்படுறாரு, அன்கண்ட்ரோல்டு சுகராக இருக்குது, அதை மாதிரி வந்து உடம்பு ஃபுல்லாக வலியாக இருக்குது, நிறைய டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டோம், ஆனால் அவருக்கு ஒன்றுமே சரியாக மாட்டேங்குது. இன்னும் சில பேர் வந்து ஒரு 7 வயசு குழந்தைக்கு டெய்லியுமே ஃபிட்ஸ் வருது, டெய்லியுமே அவன் அடிபட்டுடுறான், அவனுக்கு வந்து சுயநினைவே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு அம்மா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம மருத்துவம் ஒரு பக்கம் பார்த்தாலும் நம்மளால் முடிந்த இறை வழிபாடுகளை, சின்ன சின்ன இறை வழிபாடுகள், ரொம்ப அதிகம்லாம் நீங்கள் பணம்லாம் செலவு பண்ண தேவையில்லை. சின்ன வழிபாடுகள், நீங்கள் கும்பிடுற அந்த கடவுளை நம்பி நீங்கள் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது வரும். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய 6 விரலி மஞ்சளை எடுத்துக்கோங்க. இந்த விரலி மஞ்சளை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு முருகர் படத்திற்கு முன்பு வைங்க. இதை மாதிரி ஒரு செராமிக்கோ அல்லது பிளாஸ்டிக்கோ எது வேணாலும், கிளாஸோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸ்டீல் மட்டும் வேண்டாம். இதை வந்து வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு உங்கள் வீட்டோட நார்த் வெஸ்ட்டு, வடமேற்கு நார்த் வெஸ்ட்டு பகுதியில், அங்கே வந்து ரூமாக இருந்தாலும் சரி, இல்லை ஹாலாக இருந்தாலும் சரி, அந்த கார்னரில் நீங்கள் வந்து இதை வச்சிடுங்க. நீங்கள் தரையில், அதாவது குழந்தைங்கள்லாம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தரையில் வச்சாலும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டேபிள் மேலேயோ, இல்லை அந்த இடத்துல பீரோ இருக்குது அப்படின்னா பீரோ மேலேயோ நீங்கள் வைக்கலாம். வட மேற்கு, வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய அந்த இடத்துல நார்த் வெஸ்ட்டு அந்த கார்னரில் இதை வைங்க. ஒரு 3 மாதம் இது அப்படியே இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மஞ்சளை வந்து நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். அதுக்குள்ளாரே வந்து பூச்சிலாம் வந்துருச்சுன்னா நீங்கள் அப்போ மாற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா 3 மாதங்கள் வரை நீங்கள் இந்த மஞ்சள் அங்கேயே இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம டிஸ்போஸ் பண்ணிடுவது அப்படிங்கிறது நல்லது. இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறீங்கன்னா தூப தீப ஆரத்தி காமிக்கும் போது இப்போ நிலைவாசலுக்கு காமிப்போம், இதுக்கும் வந்து நீங்கள் காமிங்க. ஏன்னா இதை மாதிரி நீங்கள் பண்ணும்பொழுது உடல் உபாதைகள் எல்லாம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட செல்வமும் நமக்கு வரும். 2 பயன் இதனால நமக்கு கிடைக்குது. செல்வ வளமும் பெருகும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை அந்த வீட்டில் இருக்கிறவங்க வாழலாம். இதுதான் வந்து முதல் வழிபாடு. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த சக்தி வாய்ந்த நாராயணியம் மந்திரம் தாங்க. காஞ்சி மகா பெரியவர் பரிந்துரைத்த ஒரு மந்திரம். நம்ம உடல்ல என்ன விதமான நோய் இருந்தாலும் அதிலிருந்து பரிபூர்ண நிவாரணம் பெறுவதற்கு இந்த நாராயணிய மந்திரத்தை தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் ஒவ்வொரு நாளும் எத்தனை முறை அப்படின்னா 9லேருந்து 27 முறை நம்ம உச்சரிக்கலாம். இதை உச்சரிப்பதற்கு முன்பு ஒரு டம்ளர்ல தண்ணீர் உங்க முன்னாடி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க நீங்க மந்திரிக்கக்கூடிய அந்த உச்சரிக்கக்கூடிய அந்த வார்த்தைகளானது அந்த தண்ணீர் வந்து உள்வாங்கிக்கும். அஸ்மின் பராத்மன் நனுபாத்ம கல்பே துவமித்த முத்தாபித பத்மயோனிகி அனந்த பூமா மம ரோகராசம் நிறுத்தி வாதாலய வாச விஷ்ணு. இதுதாங்க அந்த சக்தி வாய்ந்த மந்திரம். நான் ஒரு காலத்துல ரொம்ப உடம்பு முடியாம இருந்தப்ப இந்த மந்திரத்தை நான் வந்து ரொம்ப நம்பிக்கையோட நான் உச்சரித்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த உடல் உபாதைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை விட்டு விலக ஆரம்பிச்சிச்சு. நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசில் அந்த விஷயத்தெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நான் அதிலிருந்து என்னுடைய பூஜை அறையில் இந்த மந்திரத்தை எனக்கு ஒருத்தவங்க எழுதி கொடுத்தாங்க. ஒருத்தவங்க அவங்க கைப்பட எழுதியதை இன்னுமே நான் ஒட்டி வச்சிருக்கிறேன். அதையும் நான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஒரு தண்ணீர் வச்சுட்டு இதை நீங்கள் உச்சரிங்க. இப்போ உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் உச்சரிச்சுட்டு இந்த தண்ணியை மட்டும் அவங்களுக்கு கொடுத்து அவங்கள வந்து குடிக்க சொல்லணும். இந்த தண்ணீரை பருகணும். சின்ன பசங்களுக்காக பெரியவங்க செய்யலாம், நமக்கு நாமளே செஞ்சுக்கலாம். நம்ம செஞ்சுட்டு அந்த தண்ணீரை குடிச்சிடணும். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியதுங்க. இப்போ அந்த மந்திரத்தையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ரொம்ப நம்பிக்கையோட ஒரு துளி கூட சந்தேகம் இல்லாமல் முழு நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து பாருங்க. நாராயண பட்டத்திரி அவரோட அந்த குஷ்ட நோய் வந்து இந்த மந்திரத்தை அவர் குருவாயூரில் உச்சரிச்சதுக்கு அப்புறம்தான் அந்த நோயிலிருந்து அவர் நிவாரணம் பெற்றார். அதே மாதிரி நம்மளுடைய உடம்புல என்ன விதமான நோய் இருந்தாலும் அது வந்து கட்டாயம் சரியாகிடும். இப்போ நம்ம பூஜை அறையில நான் ஒட்டி வச்சிருக்கிறது தான் இப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இது ரொம்ப பழசாயிடுச்சு. ஏன்னா இது என் கைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு மேலே இருக்கும். பட் இருந்தாலுமே இதை எனக்கு மிஸ் பண்ண மனசு வரல. இதை நான் எழுதி திரும்ப புதுசாக ஒட்டவும் எனக்கு வந்து அவ்வளோவா இஷ்டம் இல்லை. அதனால் நான் இதை அப்படியே வந்து ஒட்டி வச்சிருக்கிறேன். அஸ்மின் பராத்மன் நனுபாத்ம கல்பே துவமித்தம் முத்தாபித பத்மயோனிகி அனந்த பூமா மம ரோகராசம் நிறுத்தி வாதாலய வாச விஷ்ணு. இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க, அல்லது நீங்கள் வந்து கூகுளில் போட்டிங்கனாலே நாராயணியம் மந்திரம் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கனாலே வந்துடும். அதில் நிறைய தசகம் இருக்குது.
நோய்களுக்கான அந்த நாராயணிய மந்திரம்னு போட்டிங்கனாலே வந்துடும். இது அந்த 4 4 வரி தாங்க. ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் போதும். அந்த தண்ணீரை நீங்கள் உச்சரிச்சிட்டதுக்கப்புறம் யார் நோயினால் கஷ்டப்படுறாங்களோ அவங்கக்கிட்ட அதை பருக கொடுத்துடணும்.
மூன்றாவது முக்கியமான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடுகு எண்ணெயை பயன்படுத்தி தான். ஏன்னா வந்து 2 டேஸ் பிஃபோர் நான் இந்த கடுகு எண்ணெயை வச்சு ஒரு தீபம் சொல்லியிருந்தேன். அதில் வந்து தீராத நோயினால் கஷ்டப்படுறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த கடுகு எண்ணெயை பயன்படுத்தி ஒரு தாந்திரிக வழிபாடு செய்யலாம்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் என்ன செய்யணும்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. சனிக்கிழமை அன்று யார் அந்த நோயினால் கஷ்டப்படுறாங்களோ அவதிப்படுறாங்களோ அவங்கள வந்து நீங்கள் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ நிற்க வச்சிடுங்க. அவங்கள விட கொஞ்சம் வயசில் பெரியவங்க செஞ்சால் நல்லது. அப்படி யாரும் இல்லைங்க எங்கள் வீட்டில் அப்படின்னா நீங்கள் யார் வேணாலும் கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ செஞ்சுக்கலாம். ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு 20 ml நீங்கள் வந்து கடுகு எண்ணெய் எடுத்துக்கோங்க. வலதுலேருந்து இடதுபுறமாக 7 முறை, இடதுலேருந்து வலதுபுறமாக 7 முறை அவங்க தலையை சுற்றிட்டு அவங்க உடம்பு ஃபுல்லாக அந்த எண்ணெயால் மேலேருந்து கீழே வரைக்கும், அதாவது திருஷ்டி கழிப்பாங்க இல்லையா, அதை மாதிரி செஞ்சுட்டு அந்த எண்ணெயை வந்து நீங்கள் வெளியில் கால்படாத இடத்துல வீட்டுக்கு வெளியில் வந்து ஊற்றிடுங்க. அதுக்கப்புறமேல் வந்து திருஷ்டி அந்த மாதிரி நம்ம பண்ணோம் இல்லையா, அவங்களும் குளிச்சிடலாம், எடுத்தவங்களும் அன்னைக்கு குளிச்சிடணும். குளிக்கிறதுக்கு முன்னாடி சனிக்கிழமை காலையில் இதை நீங்கள் செய்யணும். இது வந்து ஏன்னா முக்காவாசியான நோய்களுக்கு காரணம் சனி பகவான் தான். அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு 7 முறை கிளாக் வைஸில் 7 முறை, ஆன்டி கிளாக் வைஸில் 7 முறை சுற்றிட்டு அந்த 2 நபரும் குளிச்சிடணும். இதை மாதிரி உடம்பு சரியாக வர வரைக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரணும். இப்போது நம்ம இந்த பதிவில் ஒரு 3 வழிபாடுகள் பார்த்துருக்குறோம். இதில் உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ, உங்ககிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.